ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே HOUSE OF PRAYER யூடியூபுகளாய் இணைந்து கொள்ளுகிற யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் நல்லவர், நம்பத்தக்கவர், சதாகாலம் என்னோடு உங்களோடு கூட இருக்கிற நல்ல ஆண்டவரை நானே நீங்கள் இரட்சகராய் பெற்றிருக்கிறோம். பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த உலகத்திலே நாம் அதிகமாய் யாரையெல்லாம் நம்புகிறோமோ அவர்கள் நம்மை கைவிட்ட காலங்கள் உண்டு. அதிகமாக யாரை நேசிக்கிறோமோ அவர்களால் கைவிடப்பட்ட நாட்கள் உண்டு. இந்த உலகத்தில் வாழுகிற ஒவ்வொரு மனுஷர்களும் நான் சில நேரங்களில் சொல்லுகிற உண்டு, நாங்கள் மலைகளைப் போல நம்பி இருந்தோம், எங்களை கைவிட்டார்களே. கடைசி வரை உதவி செய்வார்கள் நம்பி இருந்தோம், எங்களை கைவிட்டார்களே. இப்படி பலவிதமான மனுஷனுடைய செயல்பாடுகளை நான் நீங்களும் அனுபவித்திருக்கிறோம். எனவே இந்த அனுபவங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே மனுஷன் மேல் நம்பிக்கை வைக்காதபடி தேவனை நம்பி தேவனை சார்ந்து தேவனுக்காய் வாழ எங்களுடைய வாழ்க்கையிலே உந்து சக்தியாய் காணப்படுகிறது. சில நேரங்கள் நாங்கள் வேதனையோடு கூட இருக்கிற போது, நாங்கள் தோல்விகளோடு இருக்கிற போது, நாங்கள் சில நேரங்கள் கஷ்டங்களோடு இருக்கிற போது அநேக மனுஷன் சொல்லுவார்கள், நான் உன்னை கைவிடவே மாட்டேன், நான் உனக்கு உதவி செய்வேன் என்று. இந்த வார்த்தைகளை நம்பி சில நேரங்களிலே நானும் நீங்கள் ஏமாந்த நாட்கள் அநேகம், ஏமாந்து கொண்டிருக்கிற அநேகம். எனவே பிரியமான தேவ பிள்ளைகளே, இப்படிப்பட்ட ஏமாற்றப்பட்ட கைவிடப்பட்ட மனுஷர்களுக்கு தேவன் ஒரு நல்ல ஒரு வார்த்தையை வைத்திருக்கிறார். எப்படி என்று சொன்னால், தேவன் ஒரு வார்த்தையை நாங்கள் சொன்னாரா இருந்தால் அந்த வார்த்தையை சொன்னதை நிறைவேற்றும் வரைக்கும் அவர் ஒருபோதும் ஒரு நாளும் தேவ பிள்ளைகளை கைவிடுகிறது இல்லை. எனவேதான் ஆதியாகம புத்தகம் 28ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்துல இப்படியா ஒரு வார்த்தை இருக்கிறது, நான் உன்னோடு இருந்து நீ போகும் இடமெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை திரும்ப வர பண்ணுவேன், நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுதல் என்றார். அன்று சொன்ன, நான் உன்னோடு இருந்து நான் உனக்கு சொன்ன எல்லாவற்றையும் செய்து முடிக்கும் வரைக்கும் உன்னை கைவிடுவதில்லை. ஆமென். பிரியமான தேவ பிள்ளைகளே, என் ஆண்டவர் என்னோடு உங்களோடு கூட இருக்கிறவர். ஒரு வார்த்தையை சொல்வாரா இருந்தால், ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுப்பாரா இருந்தால், அந்த வார்த்தை நிறைவேறும் வரைக்கும் ஒரு நாளும் ஒருபோதும் அவர் தன்னுடைய பிள்ளைகளை கைவிடுகிறது இல்லை. பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த மனுஷ வார்த்தைகளை நம்பி நாங்கள் ஏமாந்து போகாதபடி, மனுஷன் நாம் வார்த்தைகளை நம்பி நாம் தோல்வியை சந்திக்காதபடி நாங்கள் தேவ வார்த்தையை நம்புவோமா இருந்தால் சொல்லுகிறார், நான் உன்னோடு இருந்து. இந்த உலகத்தின் ஆண்டவர், உலக ரட்சகர் யார்? அவர் சொன்ன வார்த்தை நிறைவேற்றும்படி என்னோடு உங்களோடு கூட இருக்கிறவர். அதனால் தான் சொல்லுகிறார், நான் சொன்னதை செய்யும் அளவும். ஒரு வாக்குத்தத்தை கொடுத்தாரா இருந்தால், நான் உன்னை ஆசீர்வதித்து உன்னை உயர்த்துவேன் உயர்த்துவேன் என்று சொன்ன உயர்த்தும் வரைக்கும். எனவே அவர் ஒரு நாளும் என்னை உங்களை விட்டு கைவிடுகிறவர் அல்ல. பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த சத்தத்தை நீங்கள் எந்த தேசத்தின் மூலையிலிருந்து கேட்டுக்கொண்டிருக்கலாம். நீங்கள் ஒருவேளை மனுஷனால் கைவிடப்பட்ட சூழ்நிலையிலே கடந்து போகிற ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கலாம். மனுஷனால் ஏமாற்றப்பட்ட நிலையிலே மனுஷன் கொடுத்த வாக்குறுதிகளை நம்பி, மனுஷன் கொடுத்த வார்த்தைகளை நம்பி இந்த தோல்வி மனப்பாடு இருக்க உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், தேவன் உங்களுக்கு ஒரு வார்த்தை சொல்வாரா இருந்தால் அந்த வார்த்தை சொன்னதை செய்யும் அளவும் அவர் ஒருபோதும் ஒரு நாளும் தன் பிள்ளைகளை கைவிடுகிறது இல்லை. பிரியமான தேவ பிள்ளைகளே, அவருடைய வாக்குத்தத்தங்கள் உண்மை உள்ளது. அந்த வாக்குத்தத்த ஜீவன் உள்ளது. அந்த வாக்குத்தத்தம் நிச்சயமாய் நிறைவேறத்தக்கதாய் இருக்கிறது. எனவே தேவ வார்த்தைகளை நம்புங்கள். ஒருபோதும் ஒரு நாளும் மனுஷ வார்த்தைகளை நம்பி உங்களுடைய வாழ்க்கையை அழித்து போடாதபடி, நீங்கள் தோல்விக்கு முகம் கொடுக்காதபடி, ஏமாற்றத்துக்கு முகம் கொடுக்காதபடி, என்றைக்கும் என்னை ஏமாற்றாத கடவுள் என் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இருக்கிறார். பிரியமான தேவ பிள்ளைகளே, அதான் சொன்னார், நான் சொன்னதை செய்யும் அளவும் அவர் சொன்னதை நிறைவேற்றுவார். ஒருபோதும் ஒரு நாளும் தேவ பிள்ளைகளை அவர் கைவிடுகிறது இல்லை. அதனால் நான் உன்னை கைவிடுவதில்லை, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவேன் சொன்ன தெய்வம். பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த சத்தத்தை கேட்கிற நீங்க யார்? மனுஷனால் ஏமாற்றப்பட்டிருக்கலாம், உறவுகளால் ஏமாற்றப்பட்டிருக்கலாம், நண்பர்களால் ஏமாற்றப்பட்டிருக்கலாம், உங்களை சார்ந்திருந்தவர்களால் ஏமாற்றப்பட்டிருக்கலாம், கைவிடப்பட்டிருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவராய் தேவனை விசுவாசிப்பவர்களா இருந்தால், இன்றைக்கு ஆண்டவராய் தேவனை கரம் பிடிப்பவர்களா இருந்தால், ஒருபோதும் ஒரு நாளும் கைவிடாதவர் உடைய வாழ்க்கையிலே மாற்றத்தை கொடுத்து ஆசீர்வதிக்க உண்மையுள்ள தேவனாய் இருக்கிறார். என்ன சொன்னதை நிச்சயமாய் நிறைவேற்றுவார். வாக்குத்தத்தம் பண்ணின தெய்வம் உண்மை உள்ளவர். அவர் சிறியவனை புலிதிருந்து மடியவரை குப்பரம் தூக்குகிறவர். ஆண்டவர் ஆண் வார்த்தைகள் அப்படியே நிறைவேறும். ஆனால் நானும் நீங்களும் உறுதியாய் அவரை பற்றிக் கொள்ளுகிற போது, சங்கீதக்காரன் சங்கீதங்களின் புத்தகத்திலே ஒரு வார்த்தை இப்படியா இருக்கிறது, வாசிக்கிறீர்கள். 9ஆம் சங்கீதம் 10ஆம் வசனத்தில் சொல்லப்படுகிறது, கர்த்தாவே உம்மை தேடுகளை நீர் கைவிடுகிறதில்லை, ஆதலால் உம் நாமத்தை அறிந்தவர்கள் உம்மை நம்பி இருப்பார்கள். அது யாரை நீர் கைவிட மாட்டார்? அவரை தேடுகிறவர்களை, அவரை நம்புகிறவர்களை. பிரியமான தேவ பிள்ளைகள், உலகத்தை நம்ம எல்லாத்தையும் தேடலாம், உறவுகளை தேடலாம், நண்பர்களை தேடலாம், பொருளை தேடலாம், அல்லது அந்தஸ்தை தேடலாம். நாம் தேவனை தேடுகிறவர்களை ஒருபோதும் ஒரு நாளும் தேவன் கைவிடுகிறது இல்லை. பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த நாட்கள் இந்த சத்தத்தை கேட்டவர்கள் யாராயிருந்தாலும், நீங்கள் எத்தனை பேர் கைவிடப்பட்ட சூழலில் இருக்கலாம், ஒருவேளை கைவிடப்பட்ட நிலைக்குள்ளாய் முகமெடுத்துக் கொண்டிருக்கலாம், ஒருவேளை நீங்கள் ஒதுக்கி வைக்கப்பட்ட சூழலில் போராடி கொண்டிருக்கலாம். இன்றைக்கு இந்த வேளையிலே ஆண்டவராய் தேவனை நீங்கள் நம்புவீர்களா இருந்தால், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை நீங்கள் நம்புவீர்களா இருந்தால், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை நீங்கள் தேடுவீர்களா இருந்தால், ஒருபோது ஒரு நாள் கைவிடாத தேவன் உங்களை என்னை ஆசீர்வதிக்க அவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். வேதத்தில் அதிகமாய் சொல்கிற வார்த்தை, நான் உன்னை கைவிடுவதில்லை, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, நான் உன்னோடு கூட இருப்பேன், நான் உன்னோடு இருந்து நடத்துவேன். எவ்வளவு ஆறுதலான வார்த்தை, எவ்வளவு இரக்கம் நிறைந்த வார்த்தை, எவ்வளவு தயவுள்ள வார்த்தை தேவன் எனக்கும் உங்களுக்கு வைத்திருக்கிறார். பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த சத்தத்தை கேட்டுகிற தேவ ஜனமே, தேவன் நேசிக்கிற பிள்ளைகளே, கர்த்தர் உங்களை பார்த்து தான் சொல்லுகிறார், நான் உன்னை கைவிடவே மாட்டேன், நான் உன்னை விட்டு விலகவே மாட்டேன். பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த கைவிடாத கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலும் என் வாழ்க்கையிலும் போதுமானவர் இருக்கிறார். இனிமேல் இந்த மனுஷன் மேல் நம்பிக்கை வைத்து எங்கள் நம்பிக்கை இழந்து நாங்கள் தவிக்காதபடி கர்த்தர் மேல் நம்பிக்கையாக இருப்போம். ஒருபோது ஒரு நாளும் கைவிட மாட்டார். அதனால் தான் சங்கீதக்காரன் சொல்லுகிறார், கர்த்தாவே உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறது இல்லை, உம்மை தேடுகிறவர்களை நீ கைவிடவில்லை. காரணம், அவர்கள் உம்மையே நம்பி இருப்பார்கள். நீ மனுஷன் நம்பிக்கை விட்டு நம் தேவன் மேல் நம்பிக்கையாக இருப்பான். நீங்கள் செய்கிற தொழிலை பார்க்கிலும், நீங்கள் செய்கிற பிரயாசத்தை பார்க்கிலும், நீங்கள் எடுக்கிற முயற்சிகளை பார்க்கிலும், நீங்கள் நம்புகிற உறவுகளை பார்க்கிலும், நீங்கள் நம்புகிற குடும்பத்தை பார்க்கிலும், நீங்கள் நம்புகிற சபையை பார்க்கிலும், நீங்கள் நம்புகிற போதகர்களை பார்க்கிலும், நீங்கள் கர்த்தரை நம்பி இருப்பீர்களா இருந்தால், கர்த்தர் மேல் நம்பிக்கையாக இருப்பீர்களா இருந்தால், ஒருபோதும் ஒரு நாளும் கர்த்தர் கைவிடவே மாட்டார். பிரியமான தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு நாம் எங்கள் பணபலத்தை நம்பலாம், அது ஒரு நாள் நம்மை விட்டு விலகும்.
இன்னைக்கு நான் என் சரீர சுகத்தை நம்பலாம், அது ஒரு நாள் நம்முடைய வாழ்க்கையில விலகும். இன்னைக்கு நான் உறவுகளை நம்பலாம், அவர் ஒரு நாள் நம்மை விட்டு விலகுவார்கள். ஆனால் கர்த்தர் மேல் நம்பிக்கையா இருப்போமா இருந்தால் கர்த்தர் ஒருபோதும் ஒரு நாளும் தேவ பிள்ளைகளை அவர் கைவிடுகிறதே இல்லை. இந்த நாளிலே பிரியமானவர்களே, நாம் எத்தனை பேர் மனுஷனால் கைவிடப்பட்டு இருக்கிறோம், எத்தனை உறவுகளால் கைவிடப்பட்டு இருக்கிறோம், எத்தனை பேர் நண்பர்களால் கைவிடப்பட்டு இருக்கிறோம், எத்தனை பேர் நம்பினவர்கள் நம்மை கைவிட்டு இருக்கிறார்கள். பிரியமான தேவ பிள்ளைகளே, அப்படிப்பட்ட சூழ்நிலை நீங்கள் கடந்து போவர்களாய் காணப்பட்டால், அப்படிப்பட்ட சூழ்நிலை நீங்கள் முகம் கொடுத்தவர்களாய் இருந்தால், இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் கைவிடாத தேவன். காரணம், அவர் சொன்னதை செய்யும் அளவும் என்னோடு இருந்து உங்களோடு இருந்து எல்லாவற்றையும் நிறைவேற்றும் வரைக்கும் அவர் கைவிடாமல் ஆசீர்வதிக்க உண்மையுள்ளவராய் இருக்கிறார். நீங்கள் அவரை நம்புங்கள், அவரை தேடுங்கள், அவரை சேவித்துக் கொள்ளுங்கள், அவரை உறுதியாய் பற்றிக் கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கையை மாற்றங்களை கொடுத்து அவர் உயர்த்த உண்மை உள்ளவராய் இருக்கிறார். இந்த நாளிலே பிரியமான தேவர்களே, நீங்கள் ரட்சிக்கப்பட்டவர்களாய் இருக்கலாம், அல்லது தேவனை தேடுகளாய் இருக்கலாம், தேவ ஊழியக்காரர்களாக இருக்கலாம். உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்கள், உங்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகள் எல்லாவற்றையும் கர்த்தர் நிச்சயமாய் செய்து முடிப்பார். அதை செய்து முடிக்கும் வரைக்கும் ஒருபோதும் ஒரு நாளும் தேவ பிள்ளைகள் விட்டு விலக மாட்டார், கைவிடவும் மாட்டார். அவரை நம்புங்கள், மேன்மை வரும். நம்புங்கள், உயர்வு வரும். நம்புங்கள், செழிப்பு வரும். என்னோடு கூட தேவனை நோக்கி பாருங்க. ஆண்டவரே, ஒருவேளை நீங்க மனுஷனால் கைவிடப்பட்ட சூழ்நிலைக்குள்ளாய் கடந்து போகலாம், ஒருவேளை உறவுகளால் கைவிடப்பட்ட சூழ்நிலையை கடந்து போகலாம், ஒருவேளை நம்பினவர்கள் உங்களை கைவிட்டு நட்டாற்று கடலை விட்டது போல காணப்பட, இன்றைக்கு நம்புங்க ஆண்டவரே, அவர் மாற்றத்தை கொடுத்து ஆசீர்வதிக்க உண்மை உள்ளவராயிருக்கிறார். என்னோடு கூட தேவனை நோக்கி பாருங்க. ஏசப்பா, நான் மனுஷன் நம்பி ஏமாந்து போனேனப்பா, மனுஷன் நம்பி கைவிடப்பட்டனப்பா, மலையை போல நம்பினவர்கள் ஆண்டவரே என்னை தூசியை போல விட்டுட்டு போயிட்டாங்க, உதறி விட்டு போயிட்டாங்க. ஆனால் உம்மை நம்புகிறேன். அந்த வேதம் சொல்லுகிறது, அவரை நம்புகிறவர்களை அவர் கைவிடுகிறதே இல்லை. என்னோடு கூட தேவனை நோக்கி பாருங்க. இன்றைக்கு கூட வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வரும். இன்றைக்கு கைவிடப்பட்டவர்கள் தேடி வரத்தக்கதாய் வேதத்தில் ஒரு வார்த்தை இருக்கிறது, உங்களை குத்தினவர்கள் உங்களை நோக்கி பார்க்கும்படி இந்த நாளிலே, இந்த நொடிப்பொழுதிலே, இந்த வேளையிலே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டு உங்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் கிரியை செய்ய வல்லவராய் இருக்கிறார். நம்புங்கள், தேவன் மேன்மை பெற பண்ணுவார். அப்படியே தேவனை நாங்கள் நோக்கி பார்த்து ஜெபம் பண்ணுவோம். பரிசுத்தம் நிறைந்த ஆண்டவரே, உம்மை தேடுவதை நீ கைவிடுகிறதே இல்லையப்பா. ஆண்டவரே, நீ என்னோடு கூட இருந்து சொன்னதை செய்யும் அளவும் என்னை கைவிட மாட்டேன். வாக்குத்தத்தங்களுக்காய் நன்றி. ஆண்டவரே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் யாரெல்லாம் மனுஷனால் ஏமாற்றப்பட்டு கைவிடப்பட்டு உறவுகளால் கைவிடப்பட்டு நம்பினவர்களால் கைவிடப்பட்டு போராட்ட சூழ்நிலையில் கடந்து போகிறார்களோ, ஆண்டவரே, இவர்கள் மாண்டு போகிற வேளையிலே கரங்களை நீட்டி உயர்த்தி ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். எல்லா தேவைகளை சந்திங்க, குறைவெல்லாம் நிறைவை மாற்றுங்க. கர்த்தாவே, உம்மையே நம்பி இருக்கிறோம், எங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்களை கொடுங்க. யாரெல்லாம் உள்ளான இருதயத்திலிருந்து கதறுகிறார்களோ இந்த வேளையிலே விடுவித்து ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். உம்மை தேடுகிறவர்களை நீர் ஒருபோதும் கைவிடுவதில்லை அப்பா. இந்த பிள்ளைகளை கைவிடாதபடி இந்த வார்த்தையை, இந்த பிரசங்கத்தை, இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை கைவிடாதபடி கரம் பிடித்து வழிநடத்தி ஆசீர்வதிக்கும்படி ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாகிய உன்னதமான இயேசு கிறிஸ்துவின் திருக்கரத்தில் தாழ்த்தி ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறோம் எங்க நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களோடு கூட இருந்து சொன்னதை செய்யும் அளவும் கைவிட மாட்டார். நம்புங்கள், மேன்மை பெருகும். God bless you.